ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்கூல் டேஸ் vlog தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பேக் பண்ணுறேன்னு பார்க்கலாம். பாவக்காய் தொக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. மசாலா ஐட்டம் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், புளி வந்து ஊற வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, சீரகம், கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ண பாவக்காய் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நம்ம எண்ணெயில் பாவக்காய் நல்லா வதக்கிறப்ப தான் அந்த பாவக்காவோட கசப்பு தன்மை போகுங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து நான் பீன்ஸ் பொரியலுக்காண்டி தாளிச்சிட்டு இருக்கேன். கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இருந்தேன். சாதமும் வெந்துட்டு இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணிடலாம். இந்த பக்கம் பாவக்காவும் நல்லா வதங்கிட்டு இருக்குது. பீன்ஸ் வேகிறதுக்காண்டி நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. வதங்கின பாவக்காவை நான் தனியாக எடுத்து வச்சிட்றேன். இப்போ அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, வெந்தயம், சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடலாம். இப்போ கட் பண்ண வெங்காயமும் பூண்டும் நம்ம சேர்த்துக்கணும். பீன்ஸ் அந்த பக்கம் வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்குறதுக்காண்டி உப்பு லைட்டாக சேர்த்துக்கணும். பீன்ஸும் வெந்துடுச்சு. பீன்ஸுக்கும் உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம பாவக்காவுக்கு எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிடணும்.
ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுடுங்க. மசால் போட்டோன்னே அது கரைஞ்சிடும். இப்போ நான் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். பீன்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இந்த பக்கம் சாதம் வடிச்சாச்சு. இப்போ நம்ம பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா பாவக்காயும் ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பாப்பாவை குளிக்க வைக்கணும். அவங்க தான் காலையில் பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுடுவாங்க. அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுடுவாங்க பாப்பா. அவங்க குளிச்சுட்டு வரட்டும், நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவிடலாம். அவ்வளோதாங்க, பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். நல்லா பாவக்காய் தொக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இங்கே மிளகா வந்துடுச்சு பாருங்கள். அவங்க லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம தனியாக எடுத்துடலாம். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பாவக்காய் சாதம், பீன்ஸ் பொரியல். லஞ்ச் வேலை முடிஞ்சதுங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஓரியோ பிஸ்கட்டும் ரவா லட்டும். ரவா லட்டு வீட்டில் பண்ணது. இப்போ lunch box lunch box pack பண்ணிடலாம்.
ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதான் பாப்பா தம்பி. நம்ம வீட்டு பக்கத்தில் வேன் வந்துடும்.
Thanks for watching. Bye.